ஆமாம், அது நாகம் மாதிரியே இருக்கு.
விழுந்துச்சுன்னா புத்துன்னு வந்துச்சுன்னா நல்லா
அது
ஒரு பூ பறிக்க விட மாட்டாங்க.
பறிக்கக்கூடாது, பறிக்கக்கூடாது.
சரி வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா திருவான்மியூரில் பாம்பன் சாமி கோவில் வந்துருக்கு. அங்கே தான் வந்திருக்கோம். பாம்பன் சாமி கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ சாமி கும்பிட போகிறோம். எல்லாம் குடும்பத்தோடு வந்திருக்கோம். விளக்கு பூவெலாம் வாங்கியிருக்கோம். இப்போ விளக்கு ஏற்ற போகிறோம். இந்த கோயிலில் நிறைய மயில் சேவல்லாம் வேண்டிக்கின்னு விடுவாங்க. இந்தா, இது இருக்கட்டும்டா, இது ஏற்று. அப்படியே அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா வைடா, அது கூட ஏற்றி வச்சிரு. இப்படி வச்சிரு. அப்படியே வா, சாமி. சாமி கும்பிடுப்பா. இந்த கோவிலில் பாருங்கள் எவ்வளோ புறா இருக்குது பார்த்தீங்களா? மயில்லாம் நிறைய இருக்கும்மா. ஆமாம், மயில் இருக்கும் இங்கே. மயில் சேவல்லாம் இங்கே வேண்டிக்கின்னு விட்டுட்டு போவாங்க.
இங்கே பாம்பன் சாமி கோவிலுங்க. நிறைய புறா இருக்குது. என் பிள்ளையும் என் மருமகளும் புறாவுக்கு வந்து தீனி போடுறாங்க பாருங்கள், அரிசி போடுறாங்க. நிறைய புறா இருக்குதுங்க இங்கே. இங்கே வேண்டிக்கின்னு எடுத்துன்னு வந்து அரிசி வாங்கி கொட்டிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், மரத்தில் எவ்வளோ உட்காந்துருக்கு பாருங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மரம் ஃபுல்லாக இருக்குதுங்க புறா. இந்த கோவிலில் வந்து நம்ம நினச்சது நடக்க போகுதுன்னா சேவல் வாங்கி விட்றேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போவாங்க. அது நடந்ததுக்கப்புறம் சேவல் வாங்கி வந்து விடுவாங்க. இங்கே பாருங்கள், சேவல் இருக்கா? எல்லாம் கோவிலில் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். சாப்பாடெல்லாம் சேர்ந்து எடுத்துகிட்டு வந்தோங்க. புளி சாதம், உருளைக்கிழங்கு பொரியெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். சாமி கும்பிட்டுட்டு, சாமி இன்னும் கும்பிடல, 4:30 மணிக்கு தான் கோவில் திறப்பாங்க, நட திறப்பாங்களாம். அதனால் இங்கே உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். புளியாங்க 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 பொறுக்கிறோம். எவ்வளோ புளியாங்க இருக்குங்க. இது இருக்கு. இது புளியாம்பழம். பிரியா அங்கே போனாலும் அது மாதிரி தலையை வச்சுன்னு படுக்கலாம். அந்த கம்பி மேலே.
அது அது
ஓ, புடிச்சிருவானுங்களா? இங்க பாருங்க.
இது சுற்றின்னு வரோம் அன்னைக்கு.
அதான் அதான் அதான்.
பௌர்ணமி அன்னைக்கு சாமி சுற்றி யாய் ஃபுல்லாக சுற்றிக்கின்னு வரோம் தீபத்தை.
ஆ ஆ. பாம்பன் சாமி கோவிலுக்கு வந்து நல்ல மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டுங்க. எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கினேன்.
ஆனா அந்த விநாயகர் ரொம்ப பண்றாரு அவரு. அவர்கிட்ட சொல்லி வையே.
பிள்ளையார் 10 ரிங்கு போட்டு ஒரே ஒரு பிள்ளையார் தான் கிடச்சிது எனக்கு.
போடு, நீ கொஞ்சம் போடு.
ஏ உன்னை போட சொல்ல கூட இருக்கு சொல்றான்.
அப்படி போடு. ஏ.
என் மருமக வந்து ஒரு சிங்கம் ஒரு கப்பு போட்டது. நான் வந்து பிள்ளையார் போட்டேன். என் பையன் வந்து இந்த கப்பு போட்டிருக்கான். இவர் தான் இந்த கப்பு போட்டார். ஈரோட மீனா எகிறது கடல் பாம்புடாது. பாம்புதான் அது. அது கடல் பாம்பு தான் அது. ஆமா, கடல் பாம்பு அது.
எங்க என் கால்
உன் காலில் பாரு.
குதிரை எடுப்பா. குதிரை போறீங்களா? ஏன் எல்லாத்துக்கும் தான் போயும்.
எனக்கு பயம்.
பூச்சி மாதிரி ஒண்ணு ஓடும்ல, அந்த நண்டு மாதிரி ஒண்ணு இருக்குமே, அது என்ன?
லில்லி பூச்சி.
இல்லி பூச்சி. அது போய் தோண்டி தோண்டி எடுப்பாங்க. அது எங்கன்னா கிடைக்குதான்னு பாக்குறேன், கிடைக்க மாட்டேங்குது. கடமா மீன் இருக்குதுல்ல, அதுக்குள்ள இருக்கும். ஆனா இது வந்து குட்டி போட்டு மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு. ஒரு சிப்பி ஒண்ணு எடுத்தேன். விடலாமா? போட்டு விடலாமா?